இசை இரவு அங்கே இன்றைய இந்த பட்டப்போட்டி திருவிழாவில் விருந்தினர்கள் வரவழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய இந்த மாபெரும் செல்வி விஜயகுமார் விஜயலட்சுமி கழகம் இணைந்து நடாத்திக் கொண்டிருக்கும் வல்வெட்டித்துறையின் மாபெரும் வினோத விசித்திர சர்வதேச பட்டப்போட்டி திருவிழா. அது மட்டுமில்லாமல்
சர்வதேச நாணய நிதியம். அது மட்ட மட்டுமல்ல, அந்த நிதியத்திலிருந்து டொலர் பணமும் கீழே விழுமா.
அங்கே பாரிய தாக்குதல் போல தெரிகின்ற அந்த பட்டம். ஆமாம், அங்கே பிளைட்டிற்கு பரிசூட்டல் மூலம் பிரிப்பது போல கூட அங்கே பட்டங்கள் அங்கே இருக்கின்றார்கள். வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர மாபெரும் சர்வதேச பட்டப்போட்டி படுவிட்டது. இருந்த போதிலும் இந்த நமது இந்த போட்டிக்கு அவ்வளவு ஆர்வமாக பட்டங்களை கட்டி பதிவுகளை மேற்கொண்டு இந்த போட்டியிலே பங்கு பெற்றிய அந்த பட்டம் கட்டிய வல்லுநர் அனைவருக்கும் இந்த
வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலே இயற்கை வருண பகவானின் பல அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் இன்று சிறப்பான முறையில் இங்கே இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. பல
பல்லாயிரக்கணக்கிலே மக்கள் திரளுகின்ற ஒரு நிகழ்ச்சியாகவும் பல ஊடகங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய.
பதினெட்டாம் ஆண்டு இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அரசாங்க அதிபராக இருந்த பொழுது அந்த வகையிலே இந்த போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு பாகங்களிலுமிருந்தும் இங்கு வருகிறது இந்த போட்டியை கண்டு களிக்கிறார்கள். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு வினோதமான ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கின்றது. இது ஒரு வெளிநாடுகளில் கூட இது இது ஒரு பெரு ஒரு ஒரு பெரும் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு சர்வதேச போட்டியாக இந்த இது மாறி இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வல்வை விக்னேஸ்வரா சனசமூக நிலையமும் வல்வை உதயசூரியன் கழகமும் உண்மையில் இணைந்து ஒவ்வொரு தைப்பொங்கல் தினத்தன்றும் நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்வு மிக சிறப்பாக, அதாவது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்வாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு பாராட்டப்பட வேண்டிய போற்றப்பட வேண்டிய ஒன்று இவ்வாறான நிகழ்வுகள். அது ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமையை வெளிப்ப வெளிப்பாட்டு காட்டுவதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முறையிலே சிந்தித்து எவ்வாறு விதமான புது புது விடயங்களை அதிலே பூட்டி பல்வேறு மிக அழகாக பல சிறப்பு அம்சங்களை கொண்டதாக இந்த பட்டங்களை அவர்கள் தயாரித்து இதிலே காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று துரதிருஷ்டவசமாக சில மழை இடையில குறுக்கிட்டாலும் சில போட்டியாளர்கள் இதில் கலந்து கொள்ள முடியாமல் போனது. எவ்வாறு இருந்தாலும் பின்னர் மழை விட்டதன் காரணமாக பிற்பகுதியிலே மிக சிறப்பாக நடந்து முடிந்து முடிந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான அந்த போட்டியாளர்கள் மிகவும் தங்களுடைய திறமைகளை ஒவ்வொருவரும் வித்தியாசமான வகையிலே காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். வித்தியாசமான எண்ண கருக்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய அந்த திறனை நாங்கள் பாராட்டுகின்றோம். இவ்வாறான நிகழ்வுகள் மற்ற இடங்களிலே இப்படி இல்லை. இவ்வாறான ஒரு மிகவும் சாகசமான சிறப்பான யுக்திகளை கையாண்டு செய்கின்ற நிகழ்வு ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒன்றும் போற்றப்பட வேண்டிய ஒன்றும். ஆகவே இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நான் உண்மையிலே ஒரு நான் மிகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டேன். இதில் பங்கு பற்றிய கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் பங்கு பற்றியிருந்தார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வித்தியாசமான யோசனை சிந்தனை அடிப்படையிலே அவர்கள் இதை உருவாக்குகிறார்கள். அவர்களுக்கு வருங்காலத்திலும் நல்ல சிறந்த மிக வித்தியாசமான முறையிலே அவர்கள் அமைக்க வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அந்த மற்றும் அந்த இந்த இது தலைவர் அவர்கள் இதில் குறிக்கப்பட்ட சில விடயங்கள் இந்த உண்மையிலே அது எனக்கும் நாங்கள் ஜோ நாங்கள் கதைக்க யோசிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா அந்த இடம் பட்டங்கள் விடுவதற்கு ஒரு போதிய அளவாக இல்லை தான். நாங்கள் கடலுக்குள்ள செல்ல வேண்டிய ஒரு தூரம் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இப்போ இப்பொழுதும் அது எந்த ஒரு கடல்லே ஒரு அபிவிருத்தியை செய்வதென்றாலும் கடற்கரையில் எங்களுக்கு கடல் கோஸ்டல் கன்சர்வேஷன் டிபார்ட்மெண்டினுடைய ஒரு அனுமதி ஒன்று தேவையாக இருக்கின்றது. நாங்கள் அவ்வாறான ஒரு அனுமதி எவ்வாறு பெறலாம், என்ன மாதிரியாக உதவி செய்யலாம் என்ற இடத்துல நிச்சயமாக நான் முயற்சிப்பேன். ஆனால் அது என்ன மாதிரி சாத்தியமான என்று தெரியவில்லை. இருந்தாலும் அதை செய்வதற்கு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு சாதகமாக பரிசீலிப்பேன் என்பதையும் கூறி இந்த இந்த நிகழ்வுக்கு நாங்கள் இரண்டாம் தரமாக நீங்கள் என்னை அழைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எனது எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பட்ட இலக்கம் எழுபத்தி ஏழு, பட்ட இலக்கம் எழுபத்தி.
இந்த வல்வெட்டித்துறையின் மாபெரும் வினோத விசித்திர சர்வதேச பட்டப்போட்டி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த எங்கே ஒரு முறை கரகோஷம் இந்த இன்றைய இந்த பட்டப்போட்டி திருவிழாவில் ஓங்கார முழங்கி கட்டி செல்கின்றது. ஹெலிகாப்டர் மூலம்
திருவிழாவின் முதல் மூன்று போட்டியாளர்களும் இவ்வாறு மேடையில் நிற்கின்றார்கள் என்றாலும் இரண்டு போட்டியாளர்களே இந்த படத்தில் தோன்றுகின்றார்கள். அனைவரும் அது மட்டுமல்லாமல் அனைத்து போட்டியாளர்களுக்கும் இவ்வேளையில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு நாம்.